தந்தை போயினன் பாழ் மிடி சூழ்ந்தது தாரணி மீதில் அஞ்சல் என்பார் இலர். இந்த உலகத்துல இருந்து ஒருத்தன் வந்து பயப்படாதடா நான் அங்க இருக்கிறோம்னு சொல்றதுக்கு நாதி இல்லை எனக்கு. பாரதி கேட்டான் என்ன அப்படின்னு. பாவேந்தருக்கு புரியுது என்ன கேட்கிறான். நாம போகணுமா? ஏன்னா இது ஒரு மரபு. பிணம் வந்ததுன்னா ஒண்ணு ஓரமா ஒதுங்கி நிக்கணும், அல்லது பின்னாடி போகணும், மரியாதை செய்யணும். ஒரு படைப்பாளியாக நீ உருவாகி வருகிறாய் என்றால் நீ உணர வேண்டியது என்னவென்றால், மனிதர்களுடைய உள்ளமும் உள்ளத்தில் ஏற்படுகின்ற உணர்ச்சிகளும் உணர்ச்சிகளால் ஏற்படுகின்ற கிளர்ச்சிகளும் கிளர்ச்சிகள் வெளிப்படுகின்ற முறைமைகளும் நீ அறிந்திருக்க வேண்டும். பார்ப்பன குலம் கெட்டு அழிவெய்தி பால்பட்டு நின்ற கலியுகம் ஆதலால் வேர்ப்ப வேர்ப்ப பொருள் செய்வது ஒன்றையே நாடி எந்தை ஊனர் செய்த சதியில் அத்தனை செல்வங்களையும் இழந்தார். செய்தியம்னு ஒரு நூல், நாடக ilakkanam சொல்ற நூல். மெய்ப்பாடுன்னா என்னன்னு அவன் ஒரு சூத்திரம் வகுத்திருக்கிறான். செய்வோன் செய்தது காண்போர்க்கு எய்துதல் மெய்ப்பாடென்ப மெய்யுணர்ந்தோரே. செய்வோன் அப்படின்னா நடிக்கிறவன் என்ன நடிச்சானோ, துன்பமா வீரமா காதலா நடிச்சான்னா அது காண்போருக்கு சென்று அதே மாதிரி அடையணும், அடைய வைக்கணும். அதுதான் திறன். இவன் அழுதா பாக்குறவன் அழுகணும், இவன் சிரிச்சா பாக்குறவன் சிரிக்கணும். செய்வோன் செய்தது காண்போர்க்கு எய்துதல் மெய்ப்பாடென்ப மெய்யுணர்ந்துள்ளே. பாரதி எப்பேற்பட்ட படைப்பாளி அப்படிங்கிறதுக்கு வந்துரும். பாரதி சொன்னா தன்னுடைய கவிதை எப்படிப்பட்ட கவிதை அப்படின்னா அவன் அவனையே மதிப்பிட்டு இருக்கிறான். சொல் புதிது, பொருள் புதிது, சுவை புதிது, ஜோதிமிக்க நவகவிதை, என் நாளும் அழியாத மாகவிதை. சொல் புதிது, பொருள் புதிது, சுவை புதிது. சொல்லு புரியுது நமக்கு, புதிய புதிய சொற்களா உருவாக்கலாம். சுட்டும் விழி சுடர்தான் அப்படின்னு ஆரம்பிச்சான்னா அதெல்லாம் புதுசா போய்கிட்டு இருக்குது சொல்லலாம். பொருள் புதிது, என்னென்ன பொருள் உண்டோ அத்தனையும் பாடலாம். அது இறை மேல இருந்து கடைநிலை மனிதனுடைய வாழ்க்கை வரைக்கும் அத்தனையும் பாடணும். சுவை புதிதுங்கிறான் பாருங்க. நான் இத்தனையும் ஒரு சுவையில பாடுறேன்டா. தெளிவானவன், ரொம்ப சின்ன பையன், ஆனா அவனளவுக்கு கிளாரிட்டியை நம்மகிட்ட இல்லாம போச்சு. எல்லாரும் பாரதி அதி சின்ன பயல்னு நினைச்சான், நினைச்சவங்கெல்லாம் செத்து போயிட்டான். என்ன காரணம்? இதை உணர்ந்திருந்ததுனாலதான் ஒரு சின்ன நிகழ்ச்சி சொல்றேன். ஒரு நாள் பாரதிதாசனை வந்து பாக்குறாரு. அப்ப பாரதிதாசன் இல்ல, கனக சுப்புரத்தினம். கனக சுப்புரத்தினம்ங்கிற பாரதிதாசனை வந்து பாக்குறான் பாரதி. சுப்புரத்தினம், இன்னைக்கு நாம எங்காச்சும் எந்திரிச்சு போவோம் வா. அவன் ஒரு திறந்த வெளி திரைச்சாலை மாதிரி 10 ஆண்டுகள் புதுச்சேரியில் இருந்தான். அப்போ 10 ஆண்டுகள் பாவேந்தர் கூடவே இருந்தார். வா, இயற்கையினுடைய வீட்டுக்கு போவோம். இதெல்லாம் பாவேந்தர் வந்து பாரதியோடு 10 ஆண்டுகள்னு ஒரு நூல் இருக்குது, நீங்க அதில் விரிவா படிக்கலாம். வா, இன்னைக்கு இயற்கையினுடைய வீட்டுக்கு போவோம். ஏதோ ஒரு தென்னந்தோப்பு இருக்குதுன்னு சொன்னீங்க, அங்க போலாம் அப்படின்னா 2 பேரும் நடக்கிறாங்க. நடக்கும்போது சாலையில எதிர்த்த மாதிரி ஒரு சவ ஊர்வலம் வருது. அது வந்து ஒரு குழந்தை இறந்து போச்சு. விநாகபாணி அப்படின்னு ஒருத்தனுடைய குழந்தை. அந்த குழந்தையை தூக்கிட்டு எதிர்த்த மாதிரி வர்றாங்க. அந்த உறவினர்கள்லாம் வர்றாங்க. பாரதி பாரதிதாசனை பார்த்து கேட்கிறார், என்ன அப்படின்னா. பாரதி கேட்டான், என்ன அப்படின்னா. பாவேந்தருக்கு புரியுது என்ன கேட்கிறாரு. நாம போகணுமா? ஏன்னா இது ஒரு மரபு. பிணம் வந்ததுன்னா ஒண்ணு ஓரமா ஒதுங்கி நிக்கணும். நம்ம காலத்துல அதெல்லாம் ரொம்ப முடியல. ஓரமா ஒதுங்கி நிக்கணும் அல்லது பின்னாடி போகணும், மரியாதை செய்யணும். இது ஒரு பண்பாட்டு மரபு. பாரதி அதை கேட்கிறான், என்ன செய்யறது போ? இல்ல பக்கத்துல தான் சுடுகாடு போலாங்கிறாரு பாவேந்தர். பாப்பம்மா சுடுகாடுன்னு பேரு இப்பவும் இருக்குது, புதுவையில போனா நீங்க பாக்க. சரின்ட்டு போறாங்க. வெயில் ஏறிக்கிட்டே இருக்குது. காலையில 10-11 ஆயிடுது. அவங்க வந்து அடக்கம் செய்யறதுக்காக ஏற்பாடுகள் நடந்துகிட்டு இருக்குது. பாவேந்தரும் பாரதி நிக்கிறாங்க. பாரதி எனக்கு ரொம்ப தாகமா இருக்குதுன்னு சொல்றான். இருங்க நான் போய் இளநீ கிடைக்குதான்னு பாக்குறேன்னு இளநீ வாங்கிட்டு வந்து ஒரே ஒரு இளநீ கொடுக்குறான். உனக்குன்னு கேட்கிறாரு. இல்ல ஒண்ணுதான் கிடைச்சது, நீங்க குடிங்கன்னு சொல்லி பாரதி குடிக்கிறான். அவர் குடிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்துல பாவேந்தர் வெயில் சோர்வு இதனால வந்து பக்கத்துல வந்து ஒரு சின்ன மல்லி கொடி மாத்திரம் இருக்குது, ஒரே 2 பூ மாத்திரம் மொட்டு மாத்திரம் இருக்குது. அந்த நிழல்ல வந்து துண்டை விரிச்சு படுக்கிறார். பாரதி பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் கழிச்சு பாவேந்தர் எந்திரிச்சு பார்க்கிறாரு. பாரதி நின்றுட்டு இருக்கிறான். அப்ப பாரதி சொல்றான், கனகசுப்புரத்தினம் பார்த்தையா, நீ பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தியே இந்த பூ, இந்த பூவை பறிச்சுட்டு போய் அந்த கல்லு மேல போட்டானுங்க.
அந்த கோயில்ல இருக்கிற சின்ன தெய்வத்துக்கு இந்த பூவை கொண்டுட்டு போய் போட்டானுங்களாம். அதை என்னங்கிறான் பாரதி, கல்லுல போட்டானுங்க பாரதி. இதுதான் பாரதி. சரி, எல்லாம் முடிஞ்சது. திரும்பி வரும்போது பாரதி சொல்றான், சுப்பு, நீ எவ்வளவு தூரம் இதை ரசிச்சங்கிறத நான் கவனிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த பூவை ரசத்திலே தேர்ச்சி கொள் அப்படின்னு சொல்றான். இதை எழுதிட்டு பாவேந்தர் எழுதுறாரு, இந்த ரசத்திலே தேர்ச்சி கொள்ளுங்கிறத ஒரு ஆத்திச்சூடி எழுதிக்கிட்டு இருந்தாரு பாரதி. அதுல எப்பனம் காத்தல் செய் அப்படிங்கிறதோட நிறுத்தி இருந்தாரு. அதுக்கு அடுத்த அடியா இத சொன்னாரு, எனக்கு பாடமாகவும் இதனை சொன்னார். பாவேந்தர் எழுதுறார், எனக்கு ஒரு பாடமாக இதனை சொன்னார், ரசத்திலே தேர்ச்சி கொள். ஏன்னா ஒரு படைப்பாளியாக நீ உருவாகி வருகிறாய் என்றால் நீ உணர வேண்டியது என்னவென்றால், மனிதர்களுடைய உள்ளமும் உள்ளத்தில் ஏற்படுகின்ற உணர்ச்சிகளும் உணர்ச்சிகளால் ஏற்படுகின்ற கிளர்ச்சிகளும் கிளர்ச்சிகள் வெளிப்படுகின்ற முறைமைகளும் நீ அறிந்திருக்க வேண்டும். பாவேந்தர் புரிஞ்சுக்கிறார் பாருங்க, இதுதான் சீடர். இப்போ தொல்காப்பியர் சொல்றாரு, என் வகை மெய்ப்பாடுகள்னு வகுக்கிறார். நகையே, அழுகை, இளிவரல், மறுக்கை, அச்சம், பெருமிதம், உவகை, வெகுளி என அப்பால் எட்டாம் மெய்ப்பாடு என்ப. இந்த 8 வகை மெய்ப்பாடுகளும் பாரதியிடம் எப்படி இருக்கின்றன அப்படிங்கிறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். காட்டு விலங்கறியும் கைக்குழந்தை தானறியும் பாட்டின் சுவை அதனை பாம்பறியும் என்று உரைப்பார். பாட்டின் சுவை அது எது கூட தெரியுமா? காட்டு விலங்குக்கு கூட தெரியும், கை குழந்தைக்கு கூட தெரியும், பாம்புக்கு கூட தெரியும் அந்த சுவை. இந்த என் வகையான இந்த மெய்ப்பாடுகளை பாரதி எப்படி பயன்படுத்தி இருக்கிறார்? ஒண்ணுமில்லை. இந்த நகை அப்படின்னா என்ன அப்படின்னா, நகைங்கிறது மகிழ்ச்சி, சிரிப்பு. இது எதனால வரும்னு தொல்காப்பியர் ஒவ்வொரு மெய்ப்பாட்டுக்கும் 4 4 சிறப்பு காரணிகளை வந்து வகுத்துக்கிட்டே போறார். எள்ளல், இளமை, பேதமை, மடன் என உள்ளப்பட்ட நகை நான்கென்ப. எள்ளல் காரணமா, இப்படி எதன் காரணமா வரும் எள்ளி நகை? நீங்க இதை படிச்சாதான் புரியும். நம்ம கவுண்டமணி செந்தில் யாரு, வடிவேல் யாருங்கிறதெல்லாம் இதுல இருந்து தான் தெரியும். ஏன் அவங்க நடிக்கிறது சிரிப்பை தருது அப்படின்னா, இந்த பேதமையும் மடனும். ஒரு சார்லி சாப்ளினை உணர முடியாது நம்மால இல்லைன்னா.
உலகமகா மேத. இந்த நகைச்சுவைங்கிற ஒரு உணர்ச்சி இருக்குது பாருங்க. பாரதி கிட்ட நீங்க அப்படியே அபரிமிதமா கொட்டி கிடக்குது. வீராவேசம் கொண்ட கவிஞன் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவனுக்குள்ள இருந்த நகைச்சுவை உணர்வு யாருக்குமே கிடையாது. ஒரே ஒரு பகுதி இருக்கு, அதுக்கு சின்னச்சங்கரன் கதைன்னு பேர். இந்த சின்னச்சங்கரன் கதைங்கிறது உரைநடை இலக்கியம். ஒரு வகையில ஆங்கிலத்துல சட்டையர் அப்படின்னு சொல்ற இந்த லிட்ரேச்சர் வகைமை, அந்த ஜானர். நம்ம தமிழ்ல சொன்னா அங்கத இலக்கியம். அது மாதிரி ஒரு அங்கத இலக்கியம் தமிழ்ல இது வரைக்கும் வரல. என்ன, தனக்கு பதவி கொடுத்து உணவு கொடுத்து வச்சிருந்த ஒரு ராஜா எட்டயபுரம் சமஸ்தானத்து மன்னரை கிண்டலோ கிண்டல்னு அடிச்சு எறிஞ்சிருக்கிறான். அவர் எப்படி இருப்பாரு? காலையில எப்படி 8 மணிக்கே எந்திரிச்சிருவாராம். அவன் ஆரம்பிக்கிறது எப்படிதான், சின்ன சங்கரங்கிறது பாரதி தான் வாழ்ந்த அரண்மனையில தனக்கு சோறு போட்ட அரசரை பிச்சு உதறான். அதுல இதெல்லாம் என்னடா வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு 8 மணிக்கே எந்திரிச்சிருவார். அதுக்கப்புறம் எந்திரிச்ச உடனே பழையது பூரா இருக்கிறத நேத்து பாக்கி இருக்கிறது பூரா முடிச்சுட்டு அன்னைக்கு யார் யார் வீட்டுல இருந்து என்னென்ன கறி வகைகள் வந்ததோ அதை பூரா சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு 11 மணிக்கு குளிக்க போவாராம். குளிக்க போகும்போது கூடவே 4-5 பேர் போவாங்களாம். ஒருத்தன் தண்ணி ஊத்துறதுக்கு ஒருத்தன், முதுகு தேய்க்கிறதுக்கு ஒருத்தன், அதுக்கு பிறகு தலை தோட்டி விடுறதுக்கு ஒருத்தன். பாரதி இதை எழுதிட்டு எழுதுறான், நேபாளத்து மகாராஜாவோட பிரேதத்துக்கு கூட இவ்வளவு சிறப்பு நடக்காது, அந்த பொணத்துக்கு கூட இவ்வளவு சிறப்பு செய்ய மாட்டான். இதுக்கப்புறம் அவர் வந்து கோழி சண்டை பார்ப்பாராம், சேவல் சண்டை. அதுல ராஜாவோட கோழி ஒண்ணு, சேவல் ஒண்ணு, கொண்டுகிட்டு வர்றவங்க சேவல் ஒண்ணு, ரெண்டும் மோதணும். பாரதி எழுதுறான், எப்பொழுதும் வழக்கமாக ராஜாவினுடைய சேவல் தோற்று விடுவது வழக்கம். ஏன்னா அரண்மனையினுடைய போஷாக்கு அப்படி. இப்படி எழுதிக்கிட்டு போறாங்க பூரா. அந்த சண்டை நடக்கும்போது ராஜா பேசுற வசனங்கள் இருக்குது பாருங்க. தாத்தா பாட்டி அத்தானா பேர்த்தையும் இழுத்து அந்த கோழியை திட்டோ திட்டுன்னு திட்டுவாங்க. ரொம்ப அந்த உணர்ச்சி, நகை அப்படிங்கிற அந்த பாரதி கையாளுகின்ற விதம். இந்த அழுகைங்கிறது இருக்குது பாருங்க, அடுத்த உணர்ச்சி. இழிவே இழவே வறுமை அசைவு என அந்நான்கு.
இதுல இதை நான் விரிவா சொல்லிட்டு போகல, சுருக்கமா சொல்றேன். இந்த அசைவுன்னு ஒண்ணு சொல்றாரு பாருங்க, ஒரு களன். இந்த அழுக நேருவதற்கு ஒரு களன் இருக்கு. அசைவு. அசைவுன்னா என்னன்னா, ரொம்ப வளமையான வாழ்க்கையில செல்வ செழிப்புல வாழ்ந்துட்டு அத்தனையும் இழந்து வறுமையாகிறது தான். வாழ்ந்து கெட்ட குடும்பம் எல்லாத்துக்கும் வாரி வழங்குவான். தாத்தா பாட்டன் அத்தனை பேரும் சம்பாரிச்சு வச்சிருக்கிறத வச்சு ஒரு ராஜ வாழ்க்கை வாழ்ந்திருப்பான். சோத்துக்கு இல்லாம தெருவுல நிப்பான், கட்டுறதுக்கு துணிமணி இல்லாம தெருவுல நிப்பான் பாருங்க. இந்த ஒரு நிலைமை இந்த அழுகைக்கு ஒரு காரணம்ங்கிற tholkappiyam. இந்த நிலைமை பாரதிக்கு இருந்தது. பாரதி வாழ்ந்த ஒரு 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 பெரிய பணக்கார குடும்பம் பாரதி. அவங்க அப்பா சின்னசாமி ஐயர் மிகப்பெரிய பொறியியலாளர். அந்த காலத்திலேயே ஆங்கிலத்தில் மிகப்பெரிய புலமையோடு பெரிய பொறியியல் அறிவோடு இருந்தவர். சுதேசி சீன் நேவிகேஷன் அவர் வந்து வச்சிருந்து ஒரு ஸ்பின்னிங் மில், நேவிகேஷன் இல்ல ஸ்பின்னிங் மில் ஆரம்பிச்சு வெள்ளைக்காரங்க பண்ண சதி, பங்குதாரர்கள் பண்ண சதியில அத்தனை பொருளையும் இழந்தார். பாரதி சுயசரிதியில் எழுதியிருக்கிறான், பார்ப்பன குலம் கெட்டு அழிவெய்தி பால்பட்டு நின்ற கலியுகம் ஆதலால் வேர்ப்ப வேர்ப்ப பொருள் செய்வது ஒன்றையே நாடி எந்தை ஊனர் செய்த சதியில் அத்தனை செல்வங்களையும் இழந்தன. இழந்துட்டான், செத்தும் போனார். சின்னசாமி ஐயர் செத்து போனார். 14 வயசு 15 வயசு பாரதிக்கு. கல்யாணம் வேற பண்ணி வச்சு விட்டாங்க. அது அதை விட சோகம். பாரதி சொல்றான், எப்படி இருந்தது? தந்தை போயினன் வாழ்மிடி சூழ்ந்தது, மிடின வறுமை. தந்தை போயினன் பாழ் மிடி சூழ்ந்தது தாரணி மீதில் அஞ்சல் என்பார் இலர். இந்த உலகத்துல இருந்து ஒருத்த வந்து பயப்படாதடா நான் அங்க இருக்கிறோம்னு சொல்றதுக்கு நாதி இல்லை எனக்கு. அஞ்சல் என்பார் இலர். சிந்தையிலே தெளிவில்லை, உடல் திறன் உள்ளத்தில் இல்லை. மந்தர் பார் பொருள் போக்கி பயின்றதாம் மடமை கல்வியால் மண்ணும் பயனில்லை. நான் படிச்ச படிப்புனால ஒரு மண்ணும் பிரயோஜனம் இல்லை. எந்த மார்க்கமும் தோன்றிலது என் செய்வேன் ஏன் பிறந்தனன் இத்துயர் நாட்டிலே. நாட்டுல ஏண்டா பிறந்தன்?
அதாவது அந்த அழுகை இருக்குது பாருங்க. இவன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய சோகத்துக்குமாக மாத்திரம் வந்தவன் அல்ல. ஒரு கவிதை இருக்கு. நம்ம சென்னை பல்கலைக்கழகத்து பேராசிரியர் மணிகண்டன் அவர்கள் கண்டுபிடிச்சார். அந்த பாட்டை பாரதி எப்படி பாடுவான் அப்படின்ட்டு பாவேந்தர் வந்து திருச்சி வானொலி நிலையத்துல பாடி காட்டுறார். அதை அவர் கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கிறார். பீச் தீவுன்னு ஒரு தீவு, ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்துல இருக்கிற தீவு. இங்கிருந்து எல்லாத்தையும் அடிமையா கொண்டு போனாங்க. நல்லா கவனிங்க, போன நூற்றாண்டுல இந்த உலகம் முழுவதும் பறந்து அடிமையாக வாழ்ந்த இனம்தான் நாம். பர்மாவினுடைய பால்மர காடுகளுக்கும் ஆப்பிரிக்காவுக்கும் எல்லா இடத்துக்கும் அடிமையா போன இனம் நாம். ஈழத்தினுடைய மலையகத்துக்கும் தேயிலை தோட்டத்துக்கும் அடிமையா போனவங்க நாம. அடிமையாய் போய் பட்ட வாழ்க்கை இருக்குது பாருங்க. பரதேசி படம் பார்த்திருக்கிறீங்கல்ல, அந்த மாதிரி தான் பாரதி அதை கேட்டு எழுதுறான். இந்த ஆப்பிரிக்காவுல என்னுடைய குலத்து மக்கள்லாம் தடியடி உண்டும் சிறைப்பட்டும் இப்படி வாழுகின்றார்களே, விதியே விதியே தமிழச்சாதியை என் செய்ய கருதி இருக்கிறாயா. பிஜி தீவுல இருந்து அங்க பெண்கள் கரும்பு தோட்டத்துல படுகின்ற துயரம் வந்து அவனுக்கு செவிக்கு வந்து சேருது. அவன் அதை வச்சு ஒரு கவிதை எழுதியிருக்கிறான். கரும்பு தோட்டத்திலே, கரும்பு தோட்டத்திலே அவர் கைகளும் கால்களும் சோர்ந்து விழும்படி வருத்துகின்றனரே, ஹிந்து மாதரும் நெஞ்சு கொதித்து கொதித்து மெய் சுருங்குகின்றனரே, அவர் துன்பம் தீர்க்க ஒரு வழி இல்லையோ, ஒரு மருந்திதற்கில்லையோ, செக்கு மாடுகள் போல் உழைத்து தேய்கிறார் அந்த கரும்பு தோட்டத்தில். நாட்டை நினைப்பாரோ, எந்த நாள் இனி போய் அதை காண்பதென்றே அன்னை வீட்டை நினைப்பாரோ, அவர் விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே. தொடர் பயன்படுத்துறான் பாருங்க. அவர் விம்மி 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 அழுங்குரல் கேட்டிருப்பாய் காற்றே, துன்ப கேணியிலே எங்கள் பெண்கள் அழுத சொல் மீட்டு முறையாயோ, அவர் விம்மி அளவும் திறங்கட்டு போகினார். அந்த கரும்பு இத அழுதுகிட்டே பாரதி எப்படி பாடுவான்னு பாரதிதாசன் பேசி காட்டுறார். இது ஒரு ஒப்பாரி டியூன்ல வந்து பாரதி எழுதின பாட்டு. இந்த அழுகை, இந்த இளிவரல் அப்படிங்கிறது அடுத்த ஒரு சுவையா சொல்றார் tholkappiyar. இது ரொம்ப நுட்பமான ஒரு சுவை. இளிவரல் அப்படின்னா என்னன்னா, நம்ம சுருக்கமா சொல்றோம், மனம் மென்மைப்பட்டு போறது, திட சிந்தனை இல்லாம போயிடுறது, உறுதிப்பாடு இழந்துடுறது, நம்பிக்கை இழந்து போயிடுறது. இப்படி ஒரு உணர்ச்சி, இப்படி ஒரு மெய்ப்பாடு. என்ன செய்யறது? எப்ப வரும்? மூப்புனால வரும், பிணினால வரும். tholkappiyar இதெல்லாம் சொல்லிட்டு போறாங்க. வராத துன்பம் வந்துருச்சுன்னா, மனசு தளர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா இதுதான் இளிவரல். இந்த சொல்லு இன்னைக்கு பயன்பாட்டுல இல்லை, அதனால நுட்பமா புரிஞ்சுக்கணும் அதை. ஐயோ என்ன செய்வேன் அப்படிங்கிற நிலைமை வருது பாருங்க. தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா. பாரதி பாடு எல்லாத்தையும் அடிச்சு நொறுக்கான் வெள்ளக்காரன். கொண்டுகிட்டு போய் திலகரை நாடு கடத்தணும். சாண்டர்சன்ன்ற ஒரு போலீஸ் அதிகாரி கோகில அடிச்சார். இப்படி மேலோர்கள் வெஞ்சிறையில் வீழ்ந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் கண்களையோ. மாடு இழுக்கிற செக்கு இழுத்தார், வஉசி இழுத்தார். மனம் நொந்து போனான். அவன் பாடுறான், தண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம். இந்த பயிறு தண்ணி ஊத்தி வயிற்ற பலரல்ல செடி, அந்த சுதந்திர பயிர் நாங்கள் கண்ணீர் ஊத்தி வளர்த்தோம். இது கருக திருவுளம். எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரின் உள்வளர்ந்த வண்ண விளக்கு இது. எண்ணெய் ஊத்தி வளர்த்ததா? எண்ணமெல்லாம் நெய்யாக, எங்களுடைய சிந்தனை, எங்களுடைய எண்ணத்தை எல்லாம் நெய்யாக வார்த்து நாங்கள் வளர்த்ததல்லவா இந்த சுடர், இந்த விளக்கு, சுதந்திரம்ங்கிறது. எண்ணமெல்லாம் நெய்யாக எம் உயிரின் உள்வளர்ந்த வண்ண விளக்கு. வடிய திருவுள்ளமும். கப்பலோட்டிய தமிழன் படத்துல திருச்சி லோகநாதன் இந்த பாட்டை பாடினார். அவர் ஸ்டுடியோல பாடும்போது 2 வரி பாடிட்டு மயக்கம் போட்டு விழுந்தார். அவருனால தாங்க முடியல. அவங்களுக்கெல்லாம் அந்த அன்னைக்கு தேசபக்தியும் அப்படி இருந்திருக்கும் போல.